Hello everyone, welcome to Idea Ready channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பழமொழி என்ன அப்படின்னா, குழந்தைங்கள்ல இருந்து எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச பழமொழி. ஆனா ஒன்று இந்த பழமொழியை சொல்லிடுவாங்க, கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை. யாருக்காவது ஏதாவது ஒரு விஷயம் தெரியலன்னா உடனே கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை, உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. பழமொழியை கேட்கும் போது கழுதைக்கு ஒரு வேளை கற்பூரத்தை கொண்டு போய் வச்சாலும் பக்கத்துல வாசமே தெரியாது போல இருக்கு அப்படின்னு தான் நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா சரியான பழமொழியை நீங்க கேட்டீங்கன்னா ரொம்பவே ஆச்சரியப்படுவீங்க. கழு தைக்க தெரியுமாம் கற்பூர வாசனை அப்படிங்கிறது தான் சரியான பழமொழி. கழு அப்படிங்கிறது ஒரு வகையான கோர புல், புல் இருக்கும்ல, புல் தர புல் இருக்குல்ல, அதுல ஒரு வகையான புல் தான் கழு அப்படிங்கிறது. புல்லெல்லாம் எடுத்து பாய் தைப்பாங்களாம். அந்த புல்லுக்கு இயற்கையாகவே கற்பூரத்தோட வாசனை இருக்கு. அதனால கழுவை எடுத்து நம்ம தச்சிட்டே இருக்கும்போது அந்த இடமே கற்பூர வாசனையோட இருக்கும். இதை சொல்றது தான் கழு தைக்க தெரியுமாம் கற்பூர வாசனை. நம்ம அடிக்கடி சொன்ன பழமொழிக்கு இப்படி ஒரு அர்த்தம் இருக்கா அப்படிங்கிறது உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா அப்படிங்கிறத மறக்காம எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு என்ன பழமொழிக்கு அர்த்தம் வேணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய பழமொழியை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Idea Ready சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.